பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே ஆர் டி மலையில் ஜல்லிக்கட்டு விழா முன் ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சித் தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர் டி மலையில் பொங்கல் விழாவை ஒட்டி வரும் பதினாறாம் தேதி மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவை நீதிமன்றம் உத்தரவின்படி மிகவும் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெற மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு தலைமையில் ஆட்சியர் அலுவலகத்தில் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர்கள் மற்றும் காவல்துறை, கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் இரண்டு முறை நடைபெற்றது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக குளித்தலை சார் ஆட்சியர் சுவாதிஸ்ரீ தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவரின் ஆலோசனைப்படி ஜல்லிக்கட்டு விழா கமிட்டியாளர்கள் முன் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்திலும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இன்று காலையில் ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் வாடிவாசல், ஜல்லிக்கட்டு காளை வரும் பாதை, மாடுபிடி வீரர்களுக்கான இடம், பார்வையாளர்களுக்கான இடம், வாடிவாசல் இருந்து அவிழ்த்து விடப்படும் ஜல்லிக்கட்டு காளைகள் இறுதியாக நிற்கும் இடம், தடுப்பு வேலிகள், மருத்துவ சேவைக்கான இடம், பரிசு வழங்குவோர் இடம், அவசர வழி வாகனங்கள் நிறுத்துமிடம், மின் இணைப்புகள், தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் நிறுத்துமிடம், காவலர்கள் கண்ட்ரோல் இடம், மேலும் தற்காலிக சிறுநீர் மற்றும் கழிப்பிடம் அமையும் இடம் என அனைத்து பகுதிகளையும் தனி தனியாக மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அரசு பள்ளி வளாகத்தில் ஜல்லிக்கட்டுவில் கலந்து கொள்ளும் காளைகளை நிறுத்துவதற்காகவும், காளைகள் உரிமையாளர்கள் உணவு வழங்குதல், கால்நடைகளுக்கு தீவனம் மற்றும் தண்ணீர் வசதிகள் ஏற்பாடு செய்வது குறித்தும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், குளித்தலை சார் ஆட்சியர் சுவாதிஸ்ரீ, காவல்துறை மாவட்ட உதவி கண்காணிப்பாளர், கால்நடைத்துறை மண்டல இணை இயக்குநர் சாந்தி, மருத்துவ இணை இயக்குநர் செழியன், திட்ட இயக்குநர் ஸ்ரீரேகா தமிழ்ச்செல்வன், மாவட்ட தீயணைப்பு துறை அலுவலர் வடிவேலு, ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் சரவணன், குளித்தலை தாசில்தார் இந்துமதி, தோகைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேந்திரன், குளித்தலை கால்நடை கோட்டை இணை இயக்குநர் முரளிதரன், கால்நடை உதவி மருத்துவர் ரமேஷ், தோகைமலை காவல் ஆய்வாளர் ஜெயராமன் மற்றும் ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் சங்க கவுண்டர், தோகைமலை முன்னாள் ஊராட்சி குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன் மற்றும் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர்கள், அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர். கால்நடைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அதிகாரிகள், ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் சங்க கவுண்டர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். கரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டாக நடைபெற்று வரும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் சார்பில்.
மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji சிறந்த காளைக்கு முதல் பரிசாக காரும், இரண்டாவது காளைக்கு இரு சக்கர வாகனமும் அமைச்சர் வழங்க உள்ளார். இதில் Kulithalai M L A Manickam, Krishnarayapuram M L A Sivakamasundari, தொழில் அதிபர் பி ஆர் பி காந்திராஜன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் பல்வேறு அரசியல் கட்சியின் பொறுப்பாளர்கள், தொழில் அதிபர்கள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொள்கின்றார்கள். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
அங்கே பேரிகார்டு வர்றவங்க நாங்கள் அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தவறாக தெரியும். இன்னொன்று போட்டு
இல்லை, அது ஒன்றும் இல்லை சார், மெட்டீரியல் கிடைக்கல, அதான்.
இல்லை, இன்னும் நாலு நாள் இருக்கு. இங்கே கரூர்லேயே எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடத்துகிறாங்க. சிஎம் வந்தாப்பே அத்தனை பெரிய பந்தலை போட்டு அத்தனை இருக்காங்க. ஆளுங்க இருக்காங்க கான்டாக்ட். நீங்கள் மொபிலைஸ் பண்ணுங்க. நான் எம்எல்ஏ மினிஸ்டர் பிஏட்ட சொல்லுவோம் சொல்லுவோம்.
பண்ணிடுறேன், ஆ பண்ணிடுறேன்.
நம்ம நம்ம ஏரியாவில் நடக்கிறது ஒரு பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக முடிச்சுன்னு போவோம். யாராவது ஒரு வீட்டுக்கு அவங்க பையனை அனுப்பிச்சிப்பாங்க. அந்த பையன் பிரச்சனையோட போனாலும் இல்லை மாடு பிரச்சனையோட போனாலும் அது ஒரு குச்சி மாதிரி ஆகிடும் இல்லையா?
எல்லாத்தையும் எதுக்குடா எடுத்துக்கணும்? சீக்கிரட்டாக பேசுறது கூட.
சரி, thank you. எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம எதுனாலும் டிஆரோட பிரச்சனை.
விடுவார் தானே.
நம்ம தாசில்தார் எங்கப்பா?
ஆ.
நம்ம குளித்தலை தாசில்தார் இருக்காங்க, சப் கலெக்டர், உங்கள் மூணு பேரும் வந்து உங்க.